வணக்கம்ங்க. நம்ம பார்க்க போகிற லேண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 6 ஏக்கர் 20 சென்ட்டுங்க. சுற்றி ஃபென்சிங்கு. இந்த ப்ராப்பர்ட்டியோட டீட்டெயில் வந்து பார்த்தீங்கன்னா மெயின் சுற்றி ஃபென்சிங்கு, ஒரு கேட் இருக்குதுங்க. இருங்க கேட் காமிக்கிறேன் உங்களுக்கு. பாரு உங்களுக்கு அந்த பைக் நிற்கிறதா கேட்டுங்க, பச்சை கலர் கேட்டு உங்களுக்கு பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த 6 ஏக்கர் 20 சென்ட்டில் தனி கிணறு சர்வீஸுங்க. இது வந்து கிணறு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ சர்வீஸ் ஒன்று இருக்குது, 3 HP free சர்வீஸுங்க. இங்கே உள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தனி கிணறு ஃப்ரீ சர்வீஸு, அது இல்லாமல் ஒரு சப் இருக்குதுங்க. இந்த அடிஷ்னலாக வந்து பார்த்தீங்கன்னா பாருங்க உங்களுக்கு கிணத்து காமிக்கிற வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா இதை கிணறு உங்களுக்கு பாருங்கள். கிணத்து அப்படியே வீடியோ தண்ணி நல்லா விழுகுது. போர் தண்ணி சப்புங்க, உங்களுக்கு கம்ப்ரஷன் கிடையாது. சப்பு தண்ணி அப்படியே விழுகுது பார்த்தீங்களா. தண்ணி வருங்க அப்படியே உங்களுக்கு கன்யூஸாக காமிக்கிற தண்ணி நல்லா விழுகிறத, கிணத்துக்குள்ள அப்படியே விழுகிறது பாருங்க. பாருங்க உங்களுக்கு சப்பு தண்ணி அப்படியே கன்யூஸாக உங்களுக்கு விழுந்துட்டு இருக்குது. ஒரே மரம் ஒரே ஃப்ளோவில் விழுந்துட்டு இருக்குது பாருங்க உங்களுக்கு. பாருங்க அப்படியே உங்களுக்கு காமிக்கிறேன். சுற்றி அளவு வயசு மரங்க. மொத்தம் 6 ஏக்கர் 20 சென்டில் பாதி தோப்பு, பாதி கண்ணு மரங்க, பாதி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முருங்கை மரம் போட்டிருக்காங்க இந்த பூமியில் வந்து பார்த்தீங்கன்னா பாருங்க. இதில் முருங்கைங்க இந்த சைடு இருக்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முருங்கை போட்டிருக்காங்க. ஜூம் பண்ணிக்கிற பார்த்தீங்களா, இந்த சைடு பூரா உங்களுக்கு முருங்கை போட்டிருக்காங்க. இதில் இன்னொரு ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா பூரா ஆட்டோமேட்டிக் ட்ரிப்புங்க. இந்த 6 ஏக்கர் 20 சென்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூரா ஆட்டோமேட்டிக் ட்ரிப். உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்குங்காட்டி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எங்கே இருந்தாலும் செல்லியே வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி எடுத்து விட்டு ஆட்டோமேட்டிக்காக கேட்டு வால் பாஞ்சிக்குங்க. ஆட்டோமேட்டிக்காக அதுவே மாறிக்கும் உங்களுக்கு. நம்ம வந்து ஒரு ஆளை போட்டு மெயின்டைன் பண்ணணும் தண்ணி எடுத்துருக்கு அப்படின்னு வந்து வேண்டியது இல்லைங்க. பாருங்க உங்களுக்கு வேறு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குருவி கொண்டு ஆட்டோமேட்டிக் ட்ரிப்பு. சுற்றிலும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக் ட்ரிப்புங்க. ஃபென்சிங் மெயின். அது ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா சுற்றி ஃபென்சிங் பாதுகாப்புக்காக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அழகாக ஒரு நீட்டாக ஒரு ஃபார்ம் ஹவுஸ் எடுத்தால் போதுங்க. பல்லடம் to உடுமலை மெயின் ரோட்லேருந்து ஒரு 3.5 கிலோமீட்டருங்க. தார் ரோட்லேருந்து 30 அடி பஞ்சாயத்து தடத்தில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. உங்களுக்கு எல்லாமே பக்கா டீட்டெயில் இருக்குதுங்க. நீங்கள் நேரில் வரும்போது உங்களுக்கு எல்லாமே காமிக்கிறேங்க. சூப்பரான ப்ராப்பர்ட்டி. மெயின் ரோட்டில் 1 ரூபா அதுக்கு மேலே போயிட்டுருக்குது இடத்த பொறுத்துங்க. அதுலேருந்து உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 60-65 லட்சம் போயிட்டுருக்குதுங்க ஏக்கரா வந்து பார்த்தீங்கன்னா. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஏக்கரா 45 லட்சம். நம்ம அதுலேருந்து குறைச்சி பேசி வாங்கிக்கலாங்க. எங்களை கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. எங்கள் கான்டாக்ட் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 96 291 96 32. இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. டேரெக்டாக ஓனர்கிட்டே பேசிக்கலாம். இந்த ப்ராப்பர்ட்டி ஓனர்கிட்ட தான் இருக்குதுங்க. நீங்கள் வந்தீங்கன்னா உடனே முடிச்சுக்கலாங்க. ரேட் கம்மியாக இருக்குது. 6 ஏக்கரா 20 சென்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதில் PAP பாசனம் அடிஷ்னலாக இருக்குது உங்களுக்கு. சுத்தமான செம்மண் பூமி பாருங்கள். மண்ணும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செம்மண் ஜல்லி காப்பெல்லாம் நல்லா வரும் உங்களுக்கு. உள்ள ஒரு பண்ணக்குட்டையும் எடுத்து வச்சுருக்காங்க. உங்களுக்கு மழை தண்ணி வந்தால் ஸ்டோரேஜாக இருக்குது, வாய்க்கா தண்ணி ஸ்டோரேஜாக இருக்குது. ஒரு பண்ணக்குட்டை உள்ளே இருக்குதுங்க. நீங்கள் நேரில் விசிட் பண்ணும்போது தெரியும். வேறு ஏதாவது டவுட்னாலும் எங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்பர் 96 291 96 32ங்க. பாருங்கள் இதில் முருங்கை உங்களுக்கு. சரி தென்னந்தோப்பு அளவான சின்ன தென்னம்பிள்ளைங்க, தனி கிணறு சர்வீஸ். வேறு ஏதாவது டவுட்னாலும் எங்களை கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. Thank you.